வணக்கம். ருத்ராட்சத்தின் மதிப்பு. இலியோ கார்பஸ் கானிட்டிராஸ் என்றால் என்னவென்று தெரியுமா? ஏதோ இத்தாலிய பெயர் போல இருக்கிறதா? ஆனால் இதற்கும் இந்து மதத்திற்கும் நல்ல தொடர்பு உள்ளது. இது வேறொன்றுமில்லை, சிவபெருமானால் ஆசிர்வதிக்கப்பட்ட அரிய முத்தாக கருதப்படும் ருத்ராட்சத்தை விளைவிக்கும் மரவகைகள்தாம் இந்த இலியோ கார்பஸ் கானிட்டிராஸ். அற்புத சக்திகளை கொண்டுள்ள ருத்ராட்சத்தை தரும் ருத்ராட்ச மரங்கள் இமயமலை பகுதி, நேபாளம், இந்தோனேஷியா, இலங்கை, மலேசியா ஆகிய நாடுகளில் மட்டுமே உள்ளனவாம். அரிய வகை தாவரமான இவற்றிலிருந்து ருத்ராட்சத்தை சேகரிப்பதற்காகவே ஒரு கூட்டம் இருக்கிறது. நாற்ப நாற்பத்தைந்து ரூபாயிலிருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வரை மதிப்புள்ள விதவிதமான ருத்ராட்ச மாலைகள் விற்பனையில் இருக்கின்றன. ருத்ராட்ச மாலைகளில் பல சிறப்புகள் உள்ளன. இந்த ருத்ராட்ச மாலைகள் ஆன்மீக பலத்தை தருவதோடு பல்வேறு நோய்களையும் குணப்படுத்தும் சக்தியை பெற்றவை. பொதுவாக ஒவ்வொரு ருத்ராட்ச கொட்டைக்கும் ஒவ்வொரு வகை குணம் உண்டு. இதை வகை பிரிப்பது கொட்டைகளில் உள்ள கோடுகளின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டுதான். ஒரு கோடு இருந்தால் அதை ஒரு முகம் என்பர். இப்படி முகங்கள் அதிகமாக அதிகமாக அந்த கொட்டைகளும் கிடைப்பது அரிதாகின்றது. உலகிலேயே மிக அரிதான ருத்ராட்ச கொட்டைதான் இருபத்தோரு முகம் கொண்டது. நாற்பத்தைந்து ரூபாய் ஆரம்பித்து லட்சம் வரை ருத்ராட்சத்தின் விலை இருக்கிறது. அவற்றில் இருபத்தோரு முகம் கொண்டது கிடைப்பதற்கு அரிதானதாகும். அதனால்தான் அதன் விலை அதிகம், அதாவது இரண்டரை லட்சம் ரூபாய் வரை போகிறது. ருத்ராட்ச பழங்களை பக்குவப்படுத்தி கிடைக்கப்பெறும் ருத்ராட்ச கொட்டைகள் இரநூத்தம்பது ஆண்டு வரை நிலைத்திருக்குமாம். இப்போது பலரும் ருத்ராட்சத்தின் மதிப்பு மற்றும் மகிமை தெரிந்து வாங்க முனைவதால் போலிகளும் சந்தையில் குவிந்துவிட்டன என்பது மறுக்க முடியாத உண்மை. போலி ருத்ராட்ச கொட்டைகள் பாக்கு மற்றும் மரத்தக்கையால் தயாரிக்கப்பட்டு விற்கப்படுகின்றன. இந்த போலிகளால் நமக்கு நிஜ ருத்ராட்சத்தின் பலன் கிடைக்காது. அது சரி, போலிகளை எப்படி கண்டுபிடிப்பது? போலிகளை கண்டுபிடிக்க ருத்ராட்ச கொட்டைகள் இப்போது ஏகப்பட்ட போலிகள் வர ஆரம்பித்து விட்டன. போலியா உண்மையா என்பதை எப்படி கண்டுபிடிக்க வேண்டும்? சில வழிமுறைகள். நீங்கள் ருத்ராட்ச மாலையை வாங்குகிறீர்கள். அதில் உள்ள கொட்டைகள் உண்மையானதா போலியானதா என்று தெரிய அதை தண்ணீரில் போடுங்கள். கொட்டைகள் அவ்வளவும் தண்ணீரில் மூழ்க வேண்டும். மிதந்தால் அது வெறும் கட்டையால் செய்யப்பட்டது அல்லது பூச்சிகளால் அரிக்கப்பட்டது என்பது அர்த்தம். ருத்ராட்ச கொட்டையில் உள்ள முகம் என்று அழைக்கப்படும் வரிகள் எல்லாம் ஒரே சீராக இருக்காது. போலிகளில் எல்லா வரிகளும் சீராக இருக்கும்.
இரு தாமிர உலோகத்துக்கு இடையே வைத்தால் ருத்ராட்ச கொட்டை சடாரென திசை மாறும், தொட்டால் நகரும். இது உண்மையான ருத்ராட்ச கொட்டை. தொடர்ந்து பயன்படுத்தினால் பளபளப்பாகும். ருத்ராட்ச கொட்டைகள் உண்மையான கொட்டைகள். போலியாக இருந்தால் காலப்போக்கில் சொரசொரப்பாகிவிடும். கொட்டையின் மேற்பகுதி வழுவழுப்பாக இருந்தால் போலி. ஆரம்பத்தில் சொரசொரப்பாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையானது. நன்றி.